வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, எந்த நேரம் வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொன்னேன்ல. புஸ்ஸி ஆனந்துடைய முன்ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த கேஸ் ரிலேட்டடான விஷயத்துல நீதியரசர்கள் ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களாக உங்களுக்கு பொதுமக்கள் மீது ஏதாவது பொறுப்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உடனே புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இல்லை, கரூர் மாவட்ட செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், அவரை தான் கைது பண்ணிட்டீங்களே அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்துடைய வழக்கறிஞர்கள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா விளக்க வீடியோவில் என் மேலே வந்து என்ன வேணாலும் பண்ணுங்க, என் மேலே கை வைங்க, ஆனால் தொண்டர்கள் மேலே நிர்வாகிகள் மேலே ஆக்ஷன் எடுக்காதீங்க அப்படின்னு விஜய் விளக்க வீடியோவில் பேசுகிறாரு. தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் நான் ஒருங்கிணைப்பாளர் இல்லை, அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு இன்னொருத்தரை கை காட்டுறாரு. இன்னொருத்தரை கை காட்டிட்டு இவர் தப்பிச்சுக்க பார்க்குறாரு. என்ன நடக்குது பாஸ் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் விமர்சனங்கள் பண்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், என்னை கேட்டால் புஸ்ஸி ஆனந்த் இதுக்கு மேலேயும் தலைமறைவா இருக்கிறது கட்சிக்கு இன்னும் கெட்ட பேரை ஏற்படுத்தும். புஸ்ஸி ஆனந்துக்கும் தனிப்பட்ட வகையில் கெட்ட பேரை ஏற்படுத்தும். அவர் சரண்டர் ஆயிரலாம். சரண்டர் ஆகி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு பக்கத்து கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. சரண்டர் ஆகி வழக்கை எதிர்கொள்ளலாம். எதிர்கொண்டு ஜாமீன் கிடைத்த மறுபடியும் வெளியே வர போறாரு. இதை விட்டுட்டு ஒரு வாரமாக தலைமறைவாக இருக்கிறது டிவிகேவுக்கு இன்னும் நிலைமையை மோசமாக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஷெல்வி இருக்கார் பார்த்தீங்களா, ஜோதிடர், பிரபலமான ஜோதிடர். அவர் பிஜேபிலையும் பொறுப்பில் இருக்காரு. அவர் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நவம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினாலாம் தேதி இதற்கு இடைப்பட்ட பீரியட்ல கூட்டணிகள் மாறுவதற்கு, கட்சிகள் மாறுவதற்கு, கட்சிக்குள் குழப்பம் ஏற்படுவதற்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஷெல்வி ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த கணிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக அவர் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்தை நான் முழுமையா பார்த்திருக்கேன் பார்த்தேன், நயினார் அவர்களுடைய ஜாதகத்தையும் முழுமையா பார்த்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஜாதகத்தையும் நான் ஃபுல்லா பார்த்தேன். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இதை சொல்றேன். பதினாலு பதினொன்னுல இருந்து பதினாலு பன்னெண்டு இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும், தலைவர்கள் மாற்றப்படலாம் அப்படின்லாம் இப்ப ஷெல்வி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காரு. பாஜக தொண்டர்களுடைய ஆசையும் அதுதான். அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, வளர்ச்சி பாதையிலே இருந்துச்சு பிஜேபியுடைய ட்ராக் ரெக்கார்டு. ஆனால் அண்ணாமலை மாற்றப்பட்ட பிறகு பிஜேபியுடைய குரோத் கிராஃபில் ஒரு பெரிய சரிவை சந்தித்துள்ளது. நிலைமை சரியாகணும் அப்படின்னா மறுபடியும் பொறுப்பு அண்ணாமலை கிட்ட வழங்கப்படணும் அப்படின்னு நிறையா பிஜேபி தொண்டர்கள் இதை தான் ஆசைப்படுறாங்க. ஷெல்வி ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு வெள்ளை குதிரையோட நிற்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி மேக்கிங் நியூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
அண்ணாமலை அவர்கள் விலங்குகள் மீது மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கிறவர், ஆடு வளர்க்குறவர், மாடு வளர்க்குறவர், குதிரையெல்லாம் வளர்க்குறவர். அதனால ஜஸ்ட் ஒரு நார்மலாக அண்ணாமலை அவர்கள் குதிரையோடு நிற்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு புது ஃப்ரெண்ட்ஸை வந்து பிடிச்சிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. அமரபிரசாத் ரெட்டி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முதுகுல குத்தக்கூடிய நண்பர்களை விட இது மாதிரியான நண்பர்கள் சூப்பர், இது மாதிரியான நண்பர்கள்னால பிரச்சனை இல்லை, முதுகுல குத்தக்கூடிய நண்பர்கள்னால தான் பிரச்சனை, ஹாப்பியா இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா இருங்க தலைவரே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் போட்ட பதிவுக்கு கீழே அமர் பிரசாத் ரெட்டி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அப்ப அண்ணாமலை அவர்களுடைய முதுகுல யாராவது குத்திருப்பாங்களோ, பேக் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்களோ? பாலிடிக்ஸ் அப்படின்னா முதுகுல குத்துறது தவிர்க்க முடியாதது. கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவர் முதுகுல ஏன் குத்தணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுக்கு தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சோகோ நிறுவனம் இருக்குல்ல, ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய சாஃப்ட்வேரை சென்டர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களே, மத்திய கல்வி அமைச்சகம், ஜோகோ நிறுவனத்துடைய சாஃப்ட்வேரை இனிமே பயன்படுத்த முடிவெடுத்திருக்காங்க. எதுக்காகனா நம் நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட டெக்னாலஜியை ஆதரிப்பதற்காகவும் டிஜிட்டல் இறையாண்மையை ஊக்கப்படுத்துவதற்காகவும் சோகோ ஆஃபீஸ் சூட் அப்படிங்கிற சாஃப்ட்வேரை பயன்படுத்த சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.